லக்னோவில் தனது வரவிருக்கும் இசை வெளியீட்டை விளம்பரப்படுத்தும் ஒரு பொது நிகழ்ச்சியில் பவன் சிங் மற்றும் ஹரியானா நடிகை அஞ்சலி ராகவ் மேடையில் ரசிகர்கள் மற்றும் ஊடகங்களுடன் உரையாடிக் கொண்டிருந்தனர். வழக்கமான அமர்வாக தோன்றிய இந்த நிகழ்ச்சி பவன் சிங் உரையாடலின் நடுவில் அஞ்சலியின் இடுப்புக்கு கீழே தனது கையை வைத்து இங்கே ஏதோ ஒட்டிக்கொண்டிருக்கிறது என்று கூறியபோது அங்கு கூடியிருந்த அனைவருமே அதிர்ச்சியடைந்தனர். பதட்டமான சிரிப்புடன் அதை அஞ்சலி ராகவ் தவிர்க்க முயன்ற போதிலும் சிறிது நேரத்திலேயே அந்த செயல் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. இது ஒரு சங்கடமான மற்றும் பதட்டமான தருணத்தை உருவாக்கியது. இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலாகி வருகிறது. மேலும் இதற்கு பலரும் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். ஒரு சிலர் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இது போன்ற செயலால் அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான பல கருத்துக்கள் பரவி வரும்போதிலும் பவன் சிங்கும் அஞ்சலி ராகவும் இதுவரை இதற்கான பதிலை அளிக்கவில்லை. அதேபோல் எந்த ஒரு அறிக்கையோ விளக்கமோ கொடுக்கவில்லை.